Vavuniya வடக்கு பிரதேச சபை தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானங்கள். முஸ்லிம் மாணவிகளின் ஆடை விவகாரத்தில் பிரதமரின் தீர்மானத்துக்கு வரவேற்பு. ஜேவிபியின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் தீர்மானம் குறித்து யாரும் கேள்வி கேட்க முடியாது, தேவானந்த சுரவீர தெரிவிப்பு. மன்னாரில் மாற்றுவலு சக்திக்காக மக்களை பணயம் வைக்கலாமா? சுரேஷ் பிரேமச்சந்திரன் கேள்வி. கிளிநொச்சியில் வெடிக்காத நிலையில் மீட்கப்பட்ட வெடிகுண்டுகள். தாஜுதீன் கொலை தொடர்பில் முக்கிய தகவல்கள் அம்பலம். நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். ஜெனீவா செல்கிறார் ஸ்ரீதரன், பக்க நிகழ்வுகளில் பங்கேற்பார் என தெரிவிப்பு. வவுனியா வடக்கு பிரதேச சபை நிர்வாகத்தை முரண்பாடுகளின்றி கொண்டு செல்வது தொடர்பில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். வவுனியா வடக்கு பிரதேச சபை தொடர்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வவுனியா வடக்கின்ற பிரதேச சபையை நிர்வாகம் செய்கின்ற கட்சிகளுடைய உறுப்பினர்கள், கட்சிகளுடைய கட்சி பிரதிநிதிகள் சேர்ந்து இன்றைக்கு ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தோம். நாங்கள் இந்த சபைகளை அமைக்கும் போது இவ்வாறான கலந்துரையாடல்கள் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு இணக்கம் எங்களுக்கு இடையில் இருந்தது. அந்த வகையில் முதலாவது கலந்துரையாடல் இன்றைக்கு வவுனியா வடக்கில் நாங்கள் செய்திருக்கிறோம். இதே மாதிரி நாளைக்கு வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, நாளன்றைக்கு வவுனியா மாநகர சபை, செட்டிகுளம் பிரதேச சபை, இதே மாதிரியான ஒரு கலந்துரையாடலை செய்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். இந்த கலந்துரையாடலில் நாங்கள் இந்த பிரதேச சபை நிர்வாகம் அமைக்கப்பட்டு கடந்த 4 மாதங்களாக இந்த நிர்வாகம் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் அல்லது இந்த எப்படி முன்னேற்றங்கள், என்ன வேலை திட்டங்கள் சம்பந்தமாக அவர்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள் சம்பந்தமாக ஒரு முன்னேற்ற மீளாய்வு மாதிரியான ஒரு கூட்டத்தை தான் நாங்கள் இன்றைய நடத்தினாங்க. இதில் பல விஷயங்களும் உறுப்பினர்களாலேயும் கட்சிகளுடைய பிரதிநிதிகளாலும் இங்கே முன்வைக்கப்பட்டது. அந்த விஷயங்களை நாங்கள் ஆராய்ஞ்சு பிரதேச சபையை மக்களுக்கு பிரயோசனமான வகையில் எப்படி நாங்கள் முன்னோக்கி கொண்டு செல்லலாம் என்பது தொடர்பாக கலந்துரையாடி இருக்கிறோம். குறிப்பாக வவுனியா வடக்கு பிரதேச சபை அல்லது பிரதேச செயலக பிரிவு என்பது எங்களோட நாட்டில், குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் தமிழ் மக்கள் வாழுகின்ற பிரதேசத்தில் எங்களுடைய இனப்பரம்பலை மாற்றுகின்ற செயற்பாடுகள் முழுமையாக நடைபெறுகின்ற ஒரு பிரதேச செயலாளர் பிரிவு அல்லது பிரதேச சபை. அந்த வகையில் நாங்கள் நாங்கள் எதிர்கொள்கிற சவால்களை எப்படி நாங்கள் தமிழ் மக்களினுடைய அல்லது தமிழ் பேசும் மக்களுடைய நன்மை கருதி அல்லது இந்த பிரதேச செயலக பிரிவிலே வாழுகின்ற மக்களுடைய நன்மை கருதி எப்படி கூட்டாக நாங்கள் முன்னோக்கி கொண்டு செல்லலாம் என்பது தொடர்பாக கருத்துக்களும் கேட்டறிந்து கொண்டு நாங்களும் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் என்ற வகையில் எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு சில ஆலோசனைகள் வழங்கியிருக்கிறோம். அந்த வகையில் அவர்கள் அடுத்து வரும் காலத்தில் சிறப்பாக இந்த பிரதேச சபையை கொண்டு செல்வதற்கான ஒரு ஏற்பாடாகத்தான் இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கிறது.
கடந்த மாத கூட்டத்தில் வடக்கு பிரதேச சபையில் உங்களுக்கு அதாவது தவிசாளருக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற கட்சியினரை வழிநடத்த செய்திருக்கிறார். இது தொடர்பாக இன்றைய கூட்டத்தில் முக்கியமாக கலந்துரையாடப்பட்டது சுமூகமான ஏற்படுத்தப்பட்ட
சுமூகமான நிலை தான் தொடர்ந்து இருக்குது. கருத்து வேறுபாடுகள் வர்றது இயற்கை. அந்த வகையில் நாங்கள் ஏன் அந்த காரணம் ஏற்பட்டது, அது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் எதிர்காலத்தில் எப்படியான நிர்வாகத்தை கொண்டு செல்லணும் என்ற சம்பந்தமாக நாங்கள் மிகவும் ஆழமாக கலந்துரையாடி அதுக்கான தீர்மானங்கள் எடுத்திருக்கிறோம்.
முஸ்லிம் மாணவிகள் தங்களது கலாச்சார ஆடையுடன் நாட்டின் எப்பாடசாலையிலும் கல்வி கற்க முடியும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய எடுத்துள்ள தீர்மானம் வரவேற்கத்தக்கது என உமன்ஸ் கோப் ஸ்ரீலங்கா அமைப்பின் தலைவி நிகாசா சர்பின் பிரதமருக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் தெரிவித்துள்ளார். அண்மையில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்பயிற்சி அமைச்சின் ஆலோசனை குழு கூட்டத்தில் மேற்குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. இன ரீதியாக சிந்திப்பவர்களுக்கு பல தடியாகும் என்பதோடு முஸ்லிம் மாணவிகள் மற்றும் தாய்மார்கள் மத்தியில் இந்த அரசின் மீதான நன்மதிப்பையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தியுள்ளதாகவும் இந்த தீர்மானத்துக்காக தாங்கள் இதற்கு இந்த நாட்டின் முஸ்லிம் மாணவிகளுக்கும் பெண்கள் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம் மாணவிகளின் ஆடை தொடர்பில் சட்டங்கள் இருந்தாலும் கடந்த காலங்களில் பல்வேறான அசௌகரியங்களை பரீட்சைகளின் போதும் கல்வி கற்றலின் போதும் மாணவிகள் எதிர்நோக்கி வந்தமையை நாம் மறந்துவிட முடியாது. சில சமூகம் சார்ந்த மற்றும் நாட்டின் நன்மை கருதி தங்களால் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளை பார்க்கும் போது மக்கள் மத்தியில் நல்லதொரு அபிப்பிராயம் தங்கள் மீது தோன்றியிருப்பதை நாம் அவதானிக்க முடிகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சம்பளம் கொடுப்பனவுகளை கட்சியின் பொது நிதியில் வைப்பிடும் ஜேவிபி பாராளுமன்ற உறுப்பினர்களின் தீர்மானம் குறித்து யாரும் கேள்வி எழுப்ப முடியாது என தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், ஜேவிபி கட்சி சார்பில் மக்கள் பிரதிநிதிகள் சம்பளம் உள்ளிட்ட கொடுப்பனவுகள் கட்சியின் பொது நிதியில் வரவு வைக்கப்பட்டு பொது வேலைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. எங்களுக்கு கிடைத்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர் பதவி எங்களுக்கானது அல்ல, பொதுமக்களுக்கானது. அந்த வகையில் பொது வேலை திட்டத்துக்காக நாங்கள் சுய விருப்பத்துடன் எங்களுக்கான சம்பளம் உள்ளிட்ட கொடுப்பனவுகளை கட்சி நிதியில் வைப்பு செய்கிறோம். அதனை யாரும் கேள்விக்குட்படுத்தவோ சவாலுக்குட்படுத்தவோ முடியாது. அந்த விடயம் தொடர்பில் வெளியிடும் தவறான கருத்துக்கள் மற்றும் பிரச்சாரங்கள் மூலம் எங்கள் பயணத்துக்கு இடையூறு செய்ய முடியாது, தடுக்கவும் முடியாது என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
மன்னார் காற்றாலை விவகாரத்தில் அரசாங்கம் தனது பிடிவாதத்தை கைவிட்டு மக்களின் வாழ்வியல் உரிமையை உத்தரவாதப்படுத்த முன்வர வேண்டும். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான சுரேஷ் பிரேமச்சந்திரன் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில், இலங்கையில் மாற்று வலுசக்தியை வலுப்படுத்தும் முகமாக காற்றாலை மின் கோபுரங்கள், சூரிய சக்தி மின் ஆலைகள் என பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பாக மன்னார்தீவு பிரதேசத்தில் அப்பிரதேசம் சுற்றிவர கடலை கொண்டிருப்பதன் காரணமாக பாரிய காற்றாலைகள் அமைக்க அரசாங்கம் தனியார் துறைகளை ஊக்கமளித்து வருகிறது. மன்னார் மக்கள் இரண்டு பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருகின்றனர். ஒன்று, கனிய வளம் மிக்க மண் கொள்ளையிடப்படுகிறது. மக்கள் செறிவாக வாழக்கூடிய பிரதேசங்களில் காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்கப்படுகின்றது. மன்னார் தீவில் ஏற்கனவே 30க்கு மேற்பட்ட மின் கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றமையினால் அதனுடைய இரைச்சல் ஒலி என்பது மக்களையும் மாணவர்களையும் வெகுவாக பாதித்து வருவதாக மக்கள் ஏற்கனவே முறைப்பாடுகளை முன்வைத்துள்ளனர். மேலதிகமாக இன்னும் பல காற்றாலைகளை அமைக்க நிறுவனங்கள் முயற்சிப்பதானது மக்கள் மத்தியிலும் அரசாங்கத்தின் மேல் கோபத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தியுள்ளது என அவர் இதன் போது சுட்டிக்காட்டியுள்ளார். வடமாகாண கல்வி புலத்தில் என்றுமில்லாதவாறு அரசியல் தலையீடுகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிடுகையில், குறிப்பாக வன்னி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலையீடுகள் அத்துமீறி சென்றுள்ளது. பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகள் செல்லக்கூடாது என தேசிய மக்கள் சக்தியின் பிரதமரின் கூற்று வெறும் வாய்ப்பேச்சோடு நின்றுவிட்டது. தம்மை அரசாங்க ஆதரவாளர்களாக காட்டி அரசாங்க தரப்பு அரசியல்வாதிகள் பாடசாலைகளுக்கு அழைத்து குறுக்கு வழிகளில் வரப்பிரசாதங்களை அனுபவிக்கும் கீழ்நிலைக்கு சில பாடசாலை அதிபர்கள் செல்லும் நிலைக்கு வடமாகாணத்தின் கல்வியில் அரசியல் தலையீடு அதிகரித்துள்ளது. கடந்த காலங்களில் அமுக்கக்குழு போன்று நாடகமாடி ஆசிரியர்களின் உரிமை பற்றி பேசியிருந்த ஜேவிபி சார்பு ஆசிரியர் தொழிற்சங்கம் இன்று அரசாங்க அமைச்சர்களாலும் பிரதி அமைச்சர்களாலும் ஆட்கொள்ளப்பட்டு ஏனைய தொழிற்சங்கங்களை நசுக்கும் செயற்பாட்டில் கல்வி புலத்தை அச்சுறுத்தும் செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். பிரதி அமைச்சர்களாக இருந்து கொண்டு ஜேவிபி சார்பு ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர்களாகவும் தம்மை பிரதிநிதித்துவப்படுத்தி வடமாகாண ஆளுநருடன் அமைச்சர்களாக அமர்ந்து கொண்டு தமது தொழிற்சங்கத்துடனான சந்திப்பு என்ற போர்வையில் வடமாகாண அதிகாரிகளை மிரட்டுகின்றனர். இதுபோன்ற அரசியல் தலையீடுகள் முன்பிருந்த எந்த ஆட்சியிலும் நடைபெற்றதில்லை. வடமாகாணத்தில் நடைபெறும் இடமாற்றங்களில் இடமாற்ற சபை, மேன்முறையீட்டு சபையின் தீர்மானங்களை மீறி அரசாங்க சார்பு தொழிற்சங்கமாக காட்டி அதிகாரிகளை அச்சுறுத்தி ஒருதலை பட்சமான முடிவுகளை தீர்மானிக்க முயல்கின்றனர். இடமாற்ற சபைகளின் தீர்மானங்களையே ஒருதலை பட்சமாக மாற்றியமைக்க செயற்படும் அதேவேளை தமது ஆதரவாளர்களுக்கு இடமாற்ற மேன்முறையீட்டு சபையின் அங்கீகாரமின்றி வடமாகாண ஆளுநரை கொண்டு இடமாற்றங்களை நிறுத்தும் செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். வடமாகாண ஆளுநர் தன்னிச்சையாக இடமாற்றங்களை நிறுத்தும் அளவுக்கு அரசியல் தலையீடுகள் எல்லை மீறியுள்ளது. அத்துடன் அரசியல் பழிவாங்கல்களில் ஈடுபடுகிறார்கள். தமது பதவி நிலையை மீண்டும் குறுக்கு வழியில் பெற்றுக்கொள்வதற்காக வடமாகாணத்தின் கல்வி திணைக்களத்தில் உள்ள மேலதிக அதிகாரி ஒருவரும் தனது எதிர்கால வரப்பிரசாதங்களை பெறுவதற்காக ஜேவிபி சார்பு ஆசிரியர் தொழிற்சங்கத்தின் நிகழ்ச்சி நிரலில் செயற்படுவது அவதானிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.
Kilinochchi Thattuvankotti பகுதியில் வெடிக்காத நிலையில் வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த வெடிகுண்டுகள் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த பகுதியில் நேற்று முன்தினம் வெடிப்பு சம்பவம் இடம்பெற்று இருவர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தட்டுவான்கொட்டி பகுதியில் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது வெடிக்காத நிலையில் வெடிகுண்டுகள் காணப்பட்டன. இந்த நிலையில் அதனை மீட்பதற்கு நீதிமன்றத்தின் உத்தரவு பெறுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முன்னாள் பிரபல ரக்பி வீரர் பசீம் தாயூதீனின் கொலை சம்பவம் தொடர்பில் முக்கிய தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது என போலீசார் தெரிவித்துள்ளனர். அண்மையில் மித்தனிய பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட கச்சா எனப்படும் அருணசாந்த் என்பவருக்கு இந்த கொலை முயற்சியுடன் தொடர்பு இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். பசீம் தாயூதீன் கொலை செய்யப்பட்ட தினத்தில் அவரை பின்தொடர்ந்து சென்ற வாகனத்தில் ஹச்சா இருந்தார் என தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர்களில் ஒருவரான பெக்கோ சமன் என்பவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குறித்த தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹஜ்ஜாவை பெக்கோ சமன் கொலை செய்ததாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. ஹஜ்ஜாவின் மனைவியும் இந்த கொலைக்கு பெக்கோ சமன் தொடர்புபட்டிருந்தார் என போலீஸ் நிலையத்தில் வாக்குமூலம் ஒன்றை வழங்கியிருந்தார். இவ்வாறான ஒரு பின்னணியில் முன்னாள் ரக்பி வீரர் தாஜுதீன் கொலையுடன் ஹச்சா என்ற நபருக்கு தொடர்பு இருப்பதாக ஊகிப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் ஊடகப் பிரிவு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. சம்பவம் இடம்பெற்ற தினம் தாஜுதீன் சாலிகா மைதானத்துக்கு அருகாமையில் பல்பொருள் அங்காடியொன்றில் தண்ணீர் போத்தல் ஒன்றை வாங்கும் காட்சிகள் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. அவ்வாறு அவர் தண்ணீர் போத்தலை வாங்கிக் கொண்டு வாகனத்தில் ஏறும்போது அவரது வாகனம் பின்தொடரப்படும் காட்சிகள் பதிவாகியது. அவ்வாறு அவர் தண்ணீர் போத்தலை வாங்கிக் கொண்டு செல்கின்ற போது பின்தொடர்ந்த வாகனத்தில் இருந்த நபரே இந்த ஹச்சா என தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக இந்த காட்சிகள் வெளியிடப்பட்டாலும் சந்தேக நபர் யார் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை. எனினும் இந்த காட்சிகளில் இருப்பது தமது கணவர் என ஹச்சாவின் மனைவி தெரிவித்துள்ளார். தம்முடன் 17 ஆண்டுகள் திருமண பந்தத்தில் இருந்தவரின் அங்க அசைவுகள், அங்க அடையாளங்கள் என்பனவற்றை அடிப்படையாக கொண்டு இது கச்சா என்பதை உறுதிப்படுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தாஜுதீனின் உடற்பாகங்களில் சில பகுதிகளை காணவில்லை என போலீசார் தெரிவித்தனர். வாகன விபத்தினால் தாஜுதீன் உயிரிழக்கவில்லை, அது ஒரு கொலை என்பதை வெளிப்படுத்துவதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கச்சா என்பவர் உயிருடன் இருந்தபோது இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் தாஜுதீன் கொலையுடன் அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு உண்டு என்ற வகையிலான தகவலை வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சில எரிபொருட்களின் விலைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்தது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின் அடிப்படையில் இந்த விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி லங்கா வெள்ளை டீசல் ஒரு லிட்டரின் விலை 6 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 277 ரூபாய் ஆகும். அதேபோல் ஒக்டன் 95 ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 6 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 335 ரூபாவாகும்.
மேலும் மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை 5 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 180 ரூபாவாகும். இதேவேளை ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் மற்றும் லங்கா சூப்பர் டீசலின் விலைகளில் எந்தவித மாற்றங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. யாழில் சுற்றுலா விசா மூலம் இலங்கை வந்த இந்தியர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை தும்பளை வீதியில் சட்டவிரோத ஜோதிட நிலையம் அமைத்து இயங்கி வந்த நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்தியா பெங்களூர் வாசிகள் மூவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவது, இந்த விடயத்தில் தும்பளை பிரதேச கிராம அலுவலர் பருத்தித்துறை நகரசபை தவிசாளரின் கவனத்துக்கு கொண்டு சென்றுள்ளார். இதையடுத்து இது குறித்து நேற்று முன்தினம் பருத்தித்துறை நகர பிதா நேரில் சென்று அவதானித்து குறித்த இந்தியர்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தியுள்ளார். இருப்பினும் நேற்று ஜோதிட நிலையம் இயங்கி வந்ததை அடுத்து நகர பிதா வின்சென்ட் டக்ளஸ் போல் பருத்தித்துறை காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் இந்திய பிரஜைகளின் கடவுச்சீட்டை பரிசோதனை செய்த போது குறித்த மூவரும் சுற்றுலா விசாவில் நாட்டுக்கு வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சட்டவிரோத ஜோதிட நிலையம் அமைத்து இயங்கி வந்த 3 இந்திய பிரஜைகளையும் போலீசார் கைது செய்துள்ளனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 60வது கூட்டத்தொடரின் பக்க நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக செவ்வாய்க்கிழமை ஜெனீவாவை சென்றடைந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் அங்கு வேறு பல முக்கிய சந்திப்புகளில் பங்கேற்கவுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 60வது கூட்டத்தொடர் கடந்த 8ஆம் தேதி ஜெனீவாவில் ஆரம்பமானது. இந்த தொடரில் புதிதாக நிறைவேற்றும் நோக்கில் பிரிட்டன் தலைமையில் கனடா, மாலவி, மொண்டினீக்ரோ மற்றும் வட மெசிடோனியா உள்ளிட்ட இணை அனுசரணை நாடுகளால் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமை மேம்படுத்தல் என்னும் தலைப்பில் தயாரிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான புதிய பிரேரணையின் முதலாவது வரைவு கடந்த 9ஆம் தேதி வெளியிடப்பட்டதுடன் அதில் திருத்தங்கள் உள்வாங்கப்பட்ட முதலாவது மீளாய்வு வரைவு கடந்த வாரம் வெளியிடப்பட்டது. இவ்வாறானதொரு தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் அங்கு நடைபெறவுள்ள பக்க நிகழ்வொன்றில் பங்கேற்கவுள்ளார். இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினதும் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளினதும் பிரதிநிதிகளுடன் சந்திப்புகளை நடாத்துவார் என்றும் இதன்போது தமிழர்களின் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.